பாலாஜி சக்திவேல் பற்றி ஒரு பெரிய அறிமுகம் தேவையில்லை அப்படின்னாலும், நல்ல அறிமுகமான ஒரு இயக்குனராக இருந்தாலும் இவருக்கு அறிமுகம் தேவையில்லை. தமிழகத்தின் சிறந்த இயக்குநர்களில் ஒருவர். இவரது காதல், கல்லூரி, வழக்கு எண் 18/9 ஆகிய படங்களின் மூலம் சாதிய வன்கொடுமைகளுக்கு எதிரான அழுத்தமான பதிவை உருவாக்கியவர். சாதிய வன்கொடுமைகளுக்கு எதிராக வட இந்தியாவையே உலுக்கிய சாய்ராட் படத்துக்கு முன்னோடி இவரது காதல் திரைப்படம் தான் என்பது திரைத்துறை விமர்சகர்கள் கவனிக்கத்தக்க ஒரு விஷயம். இப்படியாக தன் சினிமா எனும் ஊடகம் மூலம் சமூக முன்னேற்றத்திற்கான சிறப்பான பணியை செய்து வரும் இயக்குனர் பாலாஜி சக்திவேல் அவர்கள் 2017ஆம் ஆண்டுக்கான பெரியார் சாக்ரடீஸ் விருது பெறுபவர்களை வாழ்த்தி பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். பெரியார் சாக்ரடீஸ் அவர்களை எனக்கு நேரடியாக அறிமுகம் உண்டு. அவர் என்னுடைய படப்பிடிப்புக்கான லொக்கேஷன் அந்த விஷயத்துக்கு நாச்சிந்து அவர்களுடைய முயற்சியால் அவர் எனக்கு அறிமுகமானார். தொடர்ந்து பெரியார் திடலில் எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் அவரை சந்திப்பது உண்டு. அவருடைய நண்பர்கள் பேசினா போல அவ்வளவு எனக்கு குறுகிய காலம் பழக்கமாக இருந்தாலும் அவருடைய அந்த உயர்ந்த பண்பு மிகப்பெரிய ஒரு விஷயம். அவராக அறிமுகப்படுத்தி கொண்டு என்கிட்ட பேசினார். எனக்கு அவருடைய இழப்பு உண்மையிலே சகிக்க முடியாது, தாழ முடியாது. மைப்பா அவர்கள் சொன்னது போல் எனக்கே எவ்வளவு இருக்கும்பொழுது அவருக்கு எவ்வளவு இருக்கும் என்று, அந்த இழப்பு இருக்கும் என்று உணர முடிகிறது. ஆனாலும் அந்த நினைவை, அவருடைய நினைவை, அவருடைய கொள்கையை, அவருடைய சிந்தனையை இங்கு எல்லாருக்கும் பதிவுபடுத்தும் முகத்தான் வருட வருடம் விருது வழங்கி சிறப்பு செய்வது ரொம்ப வரவேற்புக்குரியது. அதிலும் முக்கியமாக சென்ற ஆண்டும் சிறப்பாக இருந்தது. இந்த வருடம் இருவருக்கும், இரு தோழர்களுக்கும் வழங்கியிருப்பது மிக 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 பாராட்டுக்குரியது, வரவேற்புக்குரியது. அவர்கள் இருவருமே மிக தகுதியானவர்கள் தான். அஜயன் பாலா சொன்னார், அவர் இப்பொழுது வந்து கலந்து கொள்ள முடியவில்லை என்று. அதாவது அவர் வேலையை சரியாக செய்கிறார், அதனால்தான் இடர்பாடுகளும் இவ்வளவு பெரிய தலைமறைவும் அது வரலாற்றில் பதியக்கூடிய மிகப்பெரிய ஒரு வல்லமையும் அவருக்கு இருக்குது அப்படின்றது உணர்த்துது இந்த நிகழ்ச்சி மூலமாக. ஒரு பக்கம் அவரை அப்படி பதிவு செய்கிறாங்க, ஒரு பக்கம் அவருடைய சிறப்பை பதிவு செய்வது என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. அதற்காக இந்த நினைவு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல இருவரில் இந்த ஜெயராணி அவர்கள் திரைக்கதை அமைத்த திரைக்கதை நாடக அந்த எழுத்து அந்த கதையை நான் காமராஜர் அரங்கில் என் குடும்பத்துடன் அந்த மஞ்சள் நாடகத்தை பார்த்தேன். மிகவும் வலிமையான ஒரு எழுத்து. அவர் சொன்னது போல எல்லாரும் அவங்கவுங்க அளவில் அதை பதிவு செய்யணும் அப்படின்னு சொன்னதை அவங்க மெய்ப்பிச்சிருக்காங்க. அவருடைய கட்டுரைகளை அங்கொன்றும் இங்கொன்றும் வாசிச்சிருக்கிறேன். ஆனால் மொத்தமாக வாசிக்கலை. இப்போ நண்பர் ஒருத்தர் ஆடம்ஸ் கொடுத்தாரு, அதை வந்து நான் இனிமேல் வாசிக்கிறேன். இந்த இருவரும் பெண் படைப்பாளிகள் என்பது, அதுவும் இந்த காலகட்டத்தில் இவ்வளவு பெரிய ஒரு நெருக்கடியான மிக கண்ணனையா சொல்றது போல அது எவ்வளவு ஒரு ஒரு முற்றிய ஒரு ஒரு சர்வாதிகார போக்குடைய ஒரு நிலைமையில் நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்தை இவ்வளவு பெரிய அனைவரும் கூடக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்திய அந்த அடக்குமுறையாளர்களுக்கு ஒரு விதத்தில் நம்ம நன்றி தான் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளவு ஆதரவு அவர்களை வந்து நிச்சயமாக ஒரு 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 வினை புரியும் என்பது இந்த கூட்டத்தின் வாயிலாக உணர்கிறேன். இதை ஒரு சாதாரணமாக ஒரு கடந்து விடாமல் இது முக்கியமாக ஒரு வினையை ஏற்படுத்தும் என்பது எனக்கு புலப்படுகிறது. இப்படியாப்பட்ட ஒரு கூட்டத்தில் என்னை ஒரு பங்கேற்பாளனாக அழைத்த அஜயன் பாலா, நாச்சிமுத்து மற்றும் சாக்ரடீஸ் அவர்கள் குடும்பத்திற்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னாலான ஜெயராணி அவர்கள் கேட்டுக்கொண்டதுக்கு நாங்கள் என்னாலான இந்த புனைக்கதை, அதாவது ஃபிக்ஷன் டைரக்ஷன், அதாவது திரைப்படத்துறையில் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஒரு விஷயத்தை எடுத்து செல்வதற்கு பெரியாரின் கொள்கைகளையும் முற்போக்கு கொள்கைகளையும் என்னுடைய அந்த வரமுறைக்கு உட்பட்டு செல்வேன். அதை மேலும் உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு இந்த மாதிரியான கூட்டங்களும் இந்த மாதிரியான நண்பர்களும் இந்த மாதிரியான வாய்ப்புகளும் எனக்கு உறுதுணையாக இருக்கின்றன. ஏனென்றால் இதில் அனைவரும் இளைஞர்கள். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்க ஒரு விஷயம், அனைவருமே இளைஞர்கள். என் மகன் மகளை வயதை ஒத்த இளைஞர்கள். அதுதான் ரொம்ப சிறப்பானது. இது நான் பெரிய பேச்சாளன் கிடையாது. பேசுவதற்கு தகுதியானவர்கள் நிறைய பேர் இருப்பதனால் இந்த அங்கீகாரத்துக்கு மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.